அனைத்து Urimai Kural நண்பர்களுக்கும் வணக்கம். லயோலா கல்லூரி மாணவர்கள் எடுத்திருக்கக்கூடிய கருத்து கணிப்பு கருத்து கணிப்பை வெளியிட தயங்கும் முன்னணி ஊடகங்கள், இது குறித்த முழுமையாக இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தமிழ்நாட்டுடைய அரசியல் சூழலை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு அதிகமான ஆளுமை உருவாகிறத தெரிஞ்சுக்கிட்ட திமுகவுடைய முன்னணி நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா எல்லா ஊடகங்களையுமே எல்லா ஊடகங்களுக்குமே ஒரு பெரிய மிரட்டல் கொடுத்துருக்காங்க அப்படின்றதான் எல்லாருக்குமே கிடைத்திருக்கக்கூடிய ஒரு தகவலாக இருந்துச்சு. நிறைய ஊடகங்களுக்கு பார்த்தீங்கன்னா நேரடியாக திமுக நிர்வாகிகளை அழைச்சி இனிமே நாம் தமிழர் கட்சி குறித்தோ seeman குறித்தோ ஏதாவது நியூஸை வெளியிட்டீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் உங்களுடைய தொலைக்காட்சியே இருக்க முடியாது அப்படின்ற ஒரு மிரட்டலை முன்னணி ஊடகங்களுக்கு திமுகவுடைய நிர்வாகிகள் நேரடியாக கொடுத்துருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலை நிறைய ஊடகங்களில் வேலை செய்யக்கூடிய நெறியாளர்கள் பார்த்தீங்கன்னா சீமானுடைய செய்தியாளர்கள் சந்திப்பில் எங்களுடைய தொலைக்காட்சியிடம் பகிர்ந்திருந்தாங்க எங்களிடம் பகிர்ந்திருந்தாங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு செய்தி எந்த அளவுக்கு உண்மையாக பார்க்கப்படுது அப்படின்றத நாங்கள் நேரடியாக ஆராயும் போது தான் நிறைய தொலைக்காட்சிகள் தொடர்ச்சியாக சீமானுடைய செய்தியாளர்கள் சந்திப்பை அவங்களுடைய தொலைக்காட்சியில் போகிறதுக்கு தயாராக இல்லை அப்படின்ற ஒரு உண்மை தெரிய வந்துருந்துச்சு. பொதுவாகவே சீமானுடைய நியூஸை முழுமையாக போடாத இந்த ஊடகங்கள் செய்தியாளர்கள் சந்திப்பு அப்படின்னு வரும்போதாச்சும் நிச்சயமாக கொஞ்ச நாளாவது போட்டுட்டு தான் வந்துட்டு இருந்தாங்க. இப்படி இருந்த சூழ்நிலையில சீமானுடைய செய்தியாளர்கள் சந்திப்பு ஒரு ஓரம் கூட தொலைக்காட்சியில் வராமல் இருக்கிறதும், அப்படி சீமானுடைய செய்தியாளர்கள் சந்திப்பில் எடுக்கக்கூடிய வீடியோவை அவங்களுடைய யூடியூப் சேனலில் மட்டும் போடுறதும் அப்படின்றத கொஞ்ச நாளாக நாங்கள் ஆராய்ஞ்ச பிறகுதான் இந்த ஒரு தகவல் உண்மை அப்படின்னு எங்களுக்கு புரிய வந்துருந்துச்சு. இப்படி இருக்கும்போது தற்போது லயோலா கல்லூரி மாணவர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கல்லூரியில் கொடுத்துருக்கக்கூடிய ப்ராஜெக்ட் சம்பந்தமாக தமிழ்நாட்டில் ஒரு கருத்து கணிப்பை நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முன்னணி இடங்களில் மக்களிடம் நேரடியாக சென்று எந்த கட்சிக்கு அவங்க அதிக அளவில் ஆதரவு தராங்க அப்படின்ற விஷயத்தையும், அதற்கு பிறகு ஆண்கள் எந்த கட்சிக்கு ஆதரவு அதிகமாக தராங்க, பெண்கள் எந்த கட்சிக்கு ஆதரவு அதிகமாக தராங்க அப்படின்ற ஒரு கருத்து கணிப்பை சென்னையில் முக்கியமான இடங்களில் பார்த்தீங்கன்னா இந்த மாணவர்கள் எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. பொதுவாகவே லயோலா கல்லூரி மாணவர்கள் எடுக்கக்கூடிய கருத்து கணிப்புக்கு என்று ஒரு தனி வேல்யூ இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். லயோலா கல்லூரி மாணவர்கள் எடுக்கக்கூடிய கருத்து கணிப்பை மட்டும்தான் எல்லா தொலைக்காட்சிகளும் பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிதில் வாங்கி அந்த கருத்து கணிப்பை நியூஸாகவும் வெளியிடுவாங்க. இப்படி இருக்கும்போது லயோலா கல்லூரி மாணவர்கள் எடுத்திருக்கக்கூடிய கருத்து கணிப்புல வந்திருக்கக்கூடிய பதில் அப்படின்றது எல்லா ஊடகங்களையும் கதி கலங்க வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா எழுபது சதவீதம் பேர் பார்த்தீங்கன்னா சீமானுக்கு தங்களுடைய ஆதரவு கொடுத்திருக்காங்க. அதுவும் தலைநகரான சென்னையில் இருக்கக்கூடிய மக்கள் கொடுத்திருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது பிற கட்சிகள் ரொம்பவே கடுப்பாகுங்க அப்படின்றதையும் தாண்டி திமுக கட்சி கொடுத்திருக்கக்கூடிய மிரட்டல் காரணங்களால இந்த கருத்து கணிப்பை எங்களால் வெளியிட முடியாது அப்படின்னு மாணவர்களை பார்த்தீங்கன்னா புறக்கணிச்சிருக்காங்க. இதனால ரொம்பவே கடுப்பான மாணவர்கள் இந்த தகவலை எப்படி வெளியிடலாம் அப்படின்னு யோசிக்கும் போதுதான் அந்த மாணவர்கள் பார்த்தீங்கன்னா தமிழ் தேசியங்களை நம்ம அணுகலாம் அப்படின்னும் சீமானுக்கும் தமிழ் தேசிய கட்சிகளுக்கும் நிறைய ஆதரவான யூடியூப் சேனல்கள் இருக்கு, அவங்களிடம் இந்த தகவலை கொடுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு முடிவு எடுத்து எங்களிடம் பார்த்தீங்கன்னா நேரடியாக உரையாடவும் செஞ்சிருந்தாங்க. இதன் பேரில் இந்த ஒரு கருத்து கணிப்பில் கிடைச்சிருக்கக்கூடிய முழு விவரங்களையுமே நாளை தினம் கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், திமுக செய்யக்கூடிய இந்த சதி வேலை குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.